வணக்கம். எங்கள் வீட்டில் இன்னும் ஃப்ரிட்ஜு வாங்காதனால இந்த கொத்தமல்லியை எப்படி 3 நாளைக்கு மேலே வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நானும் இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி உள்ளே வச்சு பார்த்துட்டேன். எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு அதை தண்ணி மேலே மிதக்க விட்டும் பார்த்துட்டேன். எப்படியுமே ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே தாங்க மாட்டேங்குது. சரி என்ன தாண்டா பண்ணுறதுன்னு கடையில் போய் அண்ணா கொஞ்சமாக கொடுங்கன்னு சொன்னாலும் அவங்களும் 20 ரூபான்னு சொல்லி தர மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாக தான் தராங்க. அவ்வளோ வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக தான் போகுது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இதுக்கு எதுக்கு பேசாமல் நம்மளே கொத்தமல்லி செடியை வச்சுருவோன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டையும் மண் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அவரும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. சரி செடியை வச்சுருவோன்னு சொல்லிட்டு இந்த முழு கொத்தமல்லியை கையில் தேய்ச்சி விட்டோம்னா 2 விதையாக வரும். அதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்க சொல்லிட்டாங்க. அப்போ தான் வந்து நிறையா வருமா. ஒரு முழுசு முழுசாக போடுறதும் இந்த மாதிரி போடுறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது இதுக்காக ஏன் தொட்டியெல்லாம் வாங்கிட்டு நம்மளே ட்ரை தானே பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்து அதை வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன சிசர் வச்சு பண்ணனால கட் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக அது கூட சண்டை போட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலர் ஸ்டிக்கர் எதுக்கு அசிங்கமாக அதை கிழிச்சிடலான்னு சொல்லிட்டு கிழிக்க ட்ரை பண்ணேன். பார்த்தா அது அதை விட கேவலமாயிடுச்சு. அப்புறம் ஏன்டா இதை ஆரம்பிச்சுன்னு சொல்லி கீழே மேலேயும் போட்டு உருட்டி எடுத்து ஒரு வழியாக அதை பிச்சிட்டேன். அப்புறம் இந்த மண் எடுத்து போடலான்னு கையில் போட்டுட்ருக்கேன். பாதிக்கு மேலே பொறுமை இல்லை. ஃபுல்லாக இப்படி பண்ணுறேன், கையில் போடுறேன், மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருந்தேன். ஏன்னா இடையில இடையில மண் மட்டும் இல்லாமல் எதேதோ வருது. எனக்கு இது நிஜமாலுமே அந்த மண் தானா அப்படிங்கிற மாதிரி டவுட்டே ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபில் பண்ணதுக்கப்புறமா இந்த ஊற வச்ச விதைகள் இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு லேசாக அப்படி வந்து தூவி விடுற மாதிரி தான் எல்லா வீடியோஸ்லேயும் போட்டிருந்தாங்க. ஏன்னா நானுமே யூடியூப் வீடியோஸ் தான் ரெஃபர் பண்ணி பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த விதையெல்லாம் மேலால் அப்படியே தூவி விட்டுட்டு இப்போ மண்ணை லேசாக தூவி விட சொன்னாங்க. ரொம்ப போட்டு அமுத்திடக்கூடாதுங்கிறனால நானும் ரொம்ப கம்மியாக லேசாக மேலே வந்து தூவிட்டு இருந்தேன். இது எல்லாமே தூவி முடித்ததுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த பாட்டிலெலாம் ஓட்டை நார்மலாக இருக்கும். பட் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் பண்ணும்போது நம்ம தான் போடணும். அதவே நான் மறந்துட்டேன். அப்புறம் அவசர அவசரமாக எடுத்து எல்லா பக்கமும் ஓட்டையை போட்டுட்ருந்தேன். அப்புறம் அது போட்டு முடித்ததுக்கப்புறமா சரி தண்ணியை ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தெளித்து விடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றுனேன். பட்டு ஒரு 2 செகண்ட்லேயே நான் போட்ட விதையெல்லாம் மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா சோதனைன்னு சொல்லிட்டு திரும்ப மண்ணை போட்டு திரும்ப தண்ணியை ஊற்றி ஒரு வழியாக அதை முடிச்சிட்டேன். இது வளர்கிறதுக்கு ஒரு 5 டேஸ் ஆகுமா. அது வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாய்.